நான் இருபது வருஷங்களுக்கு மேலாக கிறிஸ்தவனாக இருந்து பைபிளை போதித்து வந்தவன். பைபிள் கடவுளின் வார்த்தை என்று நம்பி அதை நான் பல வருடங்கள் போதித்து வந்தேன். சமீப காலத்தில் பைபிளில் அநேக தவறுகளும் முரண்பாடுகளும் பொய்களும் உண்மைக்கு புறம்பான சரித்திர குறிப்புகளும் கலந்திருப்பதை என்னால் தெரிந்து கொள்ள முடிந்தது. அதன்பின் பைபிள் ஒரு நம்பத்தகுந்த புத்தகம் அல்ல என்கிற முடிவுக்கு நான் வந்தேன். பைபிள் தேவனுடைய வார்த்தை என்கிற நம்பிக்கை இப்போது எனக்கு இல்லை. கிறிஸ்தவம் என்பது பைபிளை அடிப்படையாக கொண்ட ஒரு மார்க்கம். ஆகையால் நான் இப்போது கிறிஸ்தவத்தை பின்பற்றவில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேற்றைய தினத்திலே லெனின் என்கிறவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, பைபிள் வேதாகமம் ஒரு பொய் கட்டுக்கதை முரண்பாடுகள் நிறைந்தது என்று ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். ஆகையால் இந்த பொய் நிறைந்த, கட்டுக்கதைகள் நிறைந்த, முரண்பாடு நிறைந்த இந்த பைபிள் கூறுகின்ற கிறிஸ்தவத்தை தான் விட்டு சென்றதாக அவர் கூறியிருந்தார். அதற்கு அவர் ஒரு உதாரணத்தையும் கூறியிருந்தார்.
இப்போவே இந்த வீடியோலேயே பைபிள் பொய்யானதுன்னு நான் நிரூபித்து காட்டுறேன். எனக்கு சவால் விட்ட இவர் நம்முடைய சேனலில் வேறொரு கமெண்ட் எழுதியிருக்கார். அது என்னன்னு பாருங்க. நான் கிறிஸ்தவத்தை விட்டு போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு இப்படி பதில் கொடுத்திருக்கார் அவர். நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே ரட்சிக்கப்படவில்லை, ரட்சிக்கப்பட்டவர் அல்ல என்பது புரிந்துவிட்டது. அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள், ஆகிலும் அவர்கள் நம்முடையவர்களாய் இருக்கவில்லை. நம்முடையவர்களாய் இருந்தார்களானால் நம்முடனே நிலைத்திருப்பார்களே. எல்லாரும் நம்முடையவர்கள் அல்லவென்று வெளியாகும்படிக்கே பிரிந்து போனார்கள். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். நான் இப்போ கிறிஸ்தவத்தை விட்டு போயிட்டேன். இதுக்கு இவர் காரணம் சொல்றார். ஏன் நான் போனேன்னா, நான் ஆரம்பத்திலிருந்தே ரட்சிக்கப்படாமலே இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். அதனால தான் கிறிஸ்தவத்தை விட்டு போயிட்டேன். நான் ரட்சிக்கப்பட்டிருந்தால் போயிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றார். இதுக்கு பொருத்தமான ஒரு பைபிள் வசனத்தையும் காட்டுறார். அந்த வசனம் என்ன சொல்லுது? அந்த வசனம் கிறிஸ்தவத்தை விட்டு போனவர்களை பற்றி பேசுது. அவர்கள் நம்முடையவர்களாய் இருக்கவில்லை. அவர்கள் உண்மையில் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவர்களாக இருக்கவில்லை. அவர்கள் உண்மையில் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவர்களாக இருந்திருந்தார்கள் என்றால் அவர்கள் கிறிஸ்தவத்தை விட்டு போயிருக்க மாட்டார்கள். சரியா? இதுதான் இந்த வசனம் சொல்லுது. அப்ப இந்த வசனத்தின்படி பார்க்கும்போது நான் ஒரு நாளும் ரட்சிக்கப்படவே இல்லை அப்படின்னு இவர் சொல்றார். இப்ப இவருக்கு நான் எழுதியிருக்கிற பதிலை பாருங்க. நல்லது, ஆனால் ரட்சிப்பை இழக்க முடியும் என்று சொல்லும் கிறிஸ்தவர்கள் நீங்கள் சொல்வதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அவர்களை பொறுத்தவரை நான் உண்மையில் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவனாக இருந்து இப்போது ரட்சிப்பை இழந்து விட்டேன். ஆக கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்குள்ளேயே ஒரே நம்பிக்கை கிடையாது. இதுதான் பைபிளை நம்பினால் வரும் குழப்பம். இவர் வந்து நான் ரட்சிக்கப்படவே இல்லை, அதனால தான் நான் கிறிஸ்தவத்தை விட்டு போறேன் அப்படிங்கிறார். ஆனால் ரட்சிப்பை இழக்க முடியும்னு சொல்ற கிறிஸ்தவங்க நான் உண்மையிலே ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவனாக வாழ்ந்து இப்போ அந்த ரட்சிப்பை இழந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கேற்ற பல பைபிள் வசனங்களை அவங்களும் காட்டுறாங்க. அப்போது நான் ஏன் கிறிஸ்தவ மதத்தை விட்டு போனேன் அப்படிங்கிறதுக்கு பைபிள் படி இவங்க சொல்கிற இரண்டு காரணங்களும் ஒன்றுக்கொன்று முரணாக இருக்குது.
இவங்களுக்குள்ளேயே ஒரே நம்பிக்கை இல்லை. நான் ரட்சிக்கப்பட்டிருந்தா கிறிஸ்தவத்தை விட்டு போயிருக்க மாட்டேன், நான் ரட்சிக்கப்படவே இல்லை, அதனால தான் போயிட்டேன் அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லுது. இன்னொரு கூட்டம், நான் ரட்சிக்கப்பட்டவன் தான், இப்போ ரட்சிப்பை இழந்துட்டேன், அதனால போயிட்டேன் அப்படின்னு சொல்லுது. ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடான கருத்துக்கள். ஏன் இந்த குழப்பம் இவங்களுக்கு? ஏன் தெரியுமா? பைபிளை வாசித்து அதை நம்புறதுனால தான். பைபிள் தான் இவங்களுக்கு இப்படி முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை கற்றுக் கொடுக்குது. பைபிளில் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்குது. ஆக ரட்சிப்பு என்கிற ஒரு விஷயத்திலேயே பைபிளில் ஏகப்பட்ட முரண்பாடான உபதேசங்கள் இருக்குது. அதில் யாருக்கு என்ன பிடிக்குதோ அதை பிடிச்சிக்கிட்டு நான் சொல்கிறதான் சரி, மற்றவங்க சொல்கிறதெல்லாம் தப்புன்னு இவங்க வாதாடிட்டு இருக்கிறாங்க. பைபிள் எந்த விஷயத்தையும் தெளிவாக போதிக்கலை, எல்லாத்துலேயும் குழப்பம். அதனால தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் கிறிஸ்தவத்துக்குள்ளேயே நாற்பத்தி ஐயாயிரம் சபை பிரிவுகள் இருக்குது.
பைபிள் பைபிள் தான் இப்படி மக்களை குழப்புகிறது. இந்த பைபிளை பின்பற்றி தான் நாற்பத்தையாயிரம் பிரிவுகள் உள்ளது என்பதாக எல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த பைபிள் முரண்பாடு நிறைந்த புத்தகம், பொய் நிறைந்த புத்தகம் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, வேதாகமம் கூறுகின்ற கடவுள் தவறு செய்தவர் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆதியாகமத்தில் உள்ள படைப்பு சம்பந்தமான காரியங்கள் பொய், கட்டுக்கதை என்று கூறியிருக்கிறார். சரி, அவர் கூறிய கருத்துக்கள் உண்மையா என்று கேட்டால் அது நூறு சதவிகிதம் பொய். அவர் என்ன சொல்லுகிறார்? பைபிள் முரண்பாடு நிறைந்தது, அதற்கு ஆதாரம் என்ன? அதனால் தான் நாற்பத்தி ஐயாயிரம் பிரிவுகள் உள்ளது என்று சொல்லுகிறார். முரண்பாடுகள், பொய்கள் எல்லாம் உள்ளது என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, வேதாகம முரண்பாடுகள் நிறைந்ததா என்று கேட்டால் கிடையாது. நம்முடைய கைகளில் இருக்கிற வேதாகமத்தில் பிழைகள் உண்டதா என்று கேட்டால், ஒரிஜினல் மேனுஸ்கிரிப்டில் இருந்து அடுத்தடுத்து காப்பி செய்யும் போது ஏற்படுகின்ற அந்த காப்பியஸ்ட் எரர் அது இருக்கிறது என்று சொல்லி வேதாகம அறிஞர்களை ஒத்துக்கொள்ளுகிற காரியம்தான். அது மிக மிக சொற்பமான பிழைகள். அது காப்பியஸ்ட் எரரை தவிர வேதாகம கருத்துக்களிலே பிழைகள் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. ஆனால் இவர் கருத்து ரீதியாகவே முரண்பாடுகள் இருக்கிறது, பொய் இருக்கிறது, வரலாற்று பிழைகள் இருக்கிறது என்கிறதாக சொல்லுகிறார் அல்லவா?
நான் இப்போது பைபிளின் கோட்பாடுகளில் உள்ள முரண்பாடுகளை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். இது தவிர பைபிளில் உள்ள சரித்திரத்திலும் சம்பவங்களிலும் ஏராளமான முரண்பாடுகள் இருக்குது. வெறும் முரண்பாடுகள் மட்டுமல்ல, அப்பட்டமான பொய்கள் பைபிளில் இருக்குது. கட்டுக்கதைகள் உண்டு.
இது அறியாமையின் வெளிப்பாடு. எப்படி என்றால், இந்த வேதாகமத்தை வைத்து நாற்பத்தையாயிரம் பிரிவுகள் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த வேதாகமத்திலே பிழை, இந்த வேதாகமம் தவறு என்கிறது அல்ல. இந்த வேதாகமத்தை படித்து புரிந்து கொண்டவர்களுடைய தவறு. புரிந்து கொண்டவர்கள் அவர்களாக தவறாக புரிந்து கொண்டதன் விளைவா விளைவுதான் பிரிவுகளை தவிர வேதாகமம் பிழை இல்லை. உதாரணத்திற்கு நான் எழுதுகிறேன் நான் எழுதுகிறேன் ஒரு நம் எழுத்தை எழுதுகிறேன், உங்களுக்கு தெரிகிறது என்று எழு பார்க்க நினைக்கிறேன். இப்போ இந்த எழுத்து இது என்ன எழுத்து என்று சொல்லி நான் உங்களிடத்தில் கேட்கிறேன். நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்? சிலர் பி என்று சொல்லுவார்கள், இல்லை சிலர் எழுத்து ஆறு என்று சொல்வார்கள், இன்னும் சிலர் ஒருவேளை ஒன்பதாக இருக்கலாம் என்று சொல்வார்கள். அப்போ இது நான் எழுதின எழுத்து, இந்த மூ இந்த எழுத்தை வைத்து மூன்று பேர் மூன்று விதங்களிலே எண்ணக்கூடும். நான் எழுதினது பிழை, ஆகவே தான் மூன்று பேர் மூன்று விதங்களிலே எண்ணுகிறார்கள் என்று சொல்ல முடியுமா? எழுதுன எனக்கு தெரியும் இது எந்த எழுத்துன்னு. இதை படிக்கிறவர்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள் என்கிறதற்காக நான் எழுதினது தவறு என்று ஆகிவிடுமா? ஆகிவிடாது. அப்போ இது என்ன, இது இதனுடைய சரியான அர்த்தம் என்ன, இந்த எண்ணுடைய சரியான அர்த்தம் என்ன என்று தெரிய வேண்டும் என்றால் எழுதின என்னிடத்துல வந்து கேட்க வேண்டும். நான் சொல்லுவேன், நான் இந்த எழுத்து தான் எழுதியிருக்கிறேன், எட்டு ஒன்பது பத்து என்று நான் எழுதியிருக்கிறேன். அப்போ இந்த எழுத்து என்னது? ஆறும் கிடையாது, ஆங்கில எழுத்து பியும் கிடையாது, இது எழுத்து ஒன்பது என்று சொல்லி நான் சொல்லுவேன். அப்போ என்னிடத்துல வந்து கேட்டால் நான் அதை சரியாக சொல்லித் தருவேன். அதை விட்டு விட்டு இந்த எழுத்தை இப்படி பார்த்த உடனே இதனுடைய அர்த்தம் இதுவாகத்தான் இருக்க முடியும் என்று சொல்லி நானாகவே விளங்கி கொண்டு அர்த்தம் எடுத்துக்கொண்டால் அது தவறாகத்தான் போகும். அந்த அடிப்படையிலே தான் ஏகப்பட்ட பிரிவுகள், பல்வேறு முரண்பாடுகள் காணப்படுகிறதே தவிர அதற்கு காரணம் வேதம் கிடையாது. வேதாகமத்திலே முரண்பாடுகள் கிடையாது. அதை புரிந்து கொண்டவர்கள் பல்வேறு விதங்களிலே புரிந்து கொண்டதால் அந்த முரண்பாடுகள் காணப்படுகிறது. அப்போ பிழை யாரிடத்திலே? கடவுளிடத்திலேயா அல்லது கடவுள் அருளிய இறைவார்த்தையிலேயா? இல்லை, மாறாக தவறாக புரிந்து கொண்ட மனிதர்களிடத்திலே. அப்போ மனிதன் குறைவுள்ளவன், மனிதன் எல்லாவற்றையும் சரியாகத்தான் புரிந்து கொண்டிருக்கிறான், நூறு சதவீதம் நான் சரியா எல்லாவற்றையும் சரியாகத்தான் புரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி மனிதன் தானே எண்ணிக்கொள்ளுகிறதுனால் வருகிற ஏற்பாடுகள். திறந்த மனதில்லை, நான் ஒருவேளை தவறாக புரிந்து கொண்டிருக்க வாய்ப்பு உண்டு, ஆகவே நான் சரியானதை கேட்டு எழுதினவரிடத்திலே நேரடியாக கேட்டு கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு தாழ்மை இல்லாமையின் காரணமாக நான் எனக்கு தோன்றினதுதான் சரி, நான் இதை ஆறு என்று நினைக்கிறேன், அப்போ ஆறு தான் சரி, நீ ஒன்பது என்று நினைக்கிறாயா, நான் அதை ஒத்துக்கொள்ள மாட்டேன், ஆகவே நான் ஆறு என்று தான் நினைப்பேன் என்று சொல்லி நான் இருந்தால், பிடிவாதம் பிடித்திருந்தால் இந்த முரண்பாடுகளாகத்தான் இருக்கும். இது ஒரு உதாரணத்திற்கு சொல்லுகிறேன். அதே போலத்தான் வேதாகமத்தில் வேதாகமம் கூறுகிற கருத்து ஒரே சரியான கருத்து தான். ஆனால் அதை புரிந்து கொள்ளுகிறவர்கள் பல்வேறு விதங்களிலே புரிந்து கொள்ளுகிறதுனால் வேதாகமம் பிழையாகி விடாது. உதாரணத்திற்காக வேதாகமம் எந்த இடத்திலையும் ரட்சி தேவனால் ரட்சிக்கப்பட்டவன், தேவனால் பிறந்த மனிதன் அவர் அதை இழந்து போவான் என்று சொல்லி வேதம் சொல்லவில்லை. ஆனால் சில வசனங்களை சிலர் தவறாக புரிந்து கொண்டதினால் மனிதன் ரட்சிக்கப்பட்ட மனிதன் அதை இழந்து விடுவான் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். ஆகவே அவர்கள் அப்படி சொல்லுகிறார்கள் என்கிறதற்காக வேதாகமம் முரண்பாடாக இருக்கிறது என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியுமா? எடுத்துக்கொள்ள முடியாது. உதாரணத்துக்கு இந்த லெனின் எடுத்துக்கொள்வோமே. அவர் இதற்கு முன்பதாக வேதாகமத்திலிருந்து சரியான பல கருத்துக்களை எல்லாம் கூறியிருக்கிறார். இப்பொழுது அவர் கிறிஸ்தவமே பொய் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்போ என்னுடைய பார்வை, அவர் ஏற்கனவே ரட்சிக்கப்படாமலேயே, தேவனை விசுவாசிக்காமலேயே அறிவுபூர்வமாக சில கருத்துக்களை பேசியிருக்கிறார். அவருக்கு அவர் இதுதான் சரி என்று சொல்லி அவர் புரிந்து கொண்ட அடிப்படையிலே பேசியிருக்கிறார். எப்படி? யூதாசை போல. யூதாசு மற்ற பன்னிரண்டு சீடர்களிடத்தை இயேசு கிறிஸ்து அழைத்து, நீங்கள் எல்லாரும் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று சொல்லி பிரசங்கிங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார். அவர்கள் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ அதை அப்படியே பிரசங்கித்தார்கள். இதிலே பதினொன்று பேர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய சீடர்களாகி தேவனால் பிறந்தவர்கள். ஆனால் யூதாஸ் இயேசு கிறிஸ்து சொன்னதை, அந்த சரியான சத்தியத்தை தான் பிரசங்கம் செய்து கொண்டிருந்தான். ஆனால் அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் விசுவாசிக்காதவன் என்று, அதாவது தேவனால் பிறக்காதவன் என்று, கேட்டன் மகன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒருவர் ஒரு காலத்திலே, குறிப்பிட்ட காலத்திலே வேதாகமத்தை சரியாக பிரசங்கித்திருக்கிறார், இப்பொழுது கிறிஸ்தவத்தை மறுதலித்து சென்று விட்டார் என்றால் அவர் ஒரு காலத்திலே அவருக்கு அறிந்த அறிவின் அடிப்படையிலே சரியாக பேசியிருக்கிறார். ஆனால் அவர் ரட்சிக்கப்படவில்லை. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்படவில்லை. விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டிருந்தால் அவர் மேல் சந்தேகம் வந்து மறுதலிக்க முடியாது, அவர் அவரை விட்டு விலக முடியாது. காரணம் வேதம் சொல்லுகிறது, எவன் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? எதுவும் பிரிக்காது. அப்போ இதுதான். அப்போ வேதாகமம் சரியாக ஒரு கருத்தை கூறுகிறது. சில சூழமைவிலே சொல்லப்பட்ட சில வசனங்களை தவறாக புரிந்து கொண்டவர்கள், தேவனால் காப்பாற்றப்பட்டவர்கள் கூட, அதாவது தேவனால் மறுபடியும் பிறந்தவர்கள் கூட அதை இழந்து போவார்கள் என்கிறதாக அவர்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். என்கிறதற்காக வேதாகமம் தனக்குத்தானே முரண்பட்டதாக அர்த்தமாகிவிடாது. இப்படிதான் பல காரியங்கள். இன்னும் உங்களுக்கு புரியும்படியாக ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால், நான் ஒரு குறிப்பிட்ட வங்கியினுடைய கிரெடிட் கார்டை உபயோகப்படுத்துகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கிரெடிட் கார்டை நான் வாங்கும்போது அவர்கள் காம்ப்ளிமெண்டரியாக ஒரு ரிசார்ட்டிலே தங்குவதற்கான ஒரு இலவச டிக்கெட்டை எனக்கு கொடுக்கிறார்கள். கொடுத்து விட்டு சொல்லுகிறார்கள், நீங்கள் இந்த குறிப்பிட்ட ரிசார்ட்டிலே இலவசமாக தங்கலாம், இரண்டு நாட்கள் தங்கலாம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அப்போ எனக்கு சொல்லப்பட்டது என்ன? அந்த ரிசார்ட்டுக்கு போனால் எனக்கு ஃப்ரீ என்று சொல்லுகிறார்கள். இதை கேட்டா என்னுடைய நண்பன் நேரடியாக அந்த ரிசார்ட்டில் போய் சொல்லுகிறான், நான் இந்த ரிசார்ட்டில் தங்க வேண்டும் என்று சொல்லி கேட்கிறான். அப்பொழுது அந்த ரிசார்ட்டினுடைய உரிமையாளர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் தங்க வேண்டுமா? ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும், எத்தனை நாள்கள் நீங்கள் தங்க போகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அந்த ரிசார்ட்டில் தங்குவதற்கு பத்தாயிரம் ரூபாய். இதனுடைய பொருள், இந்த ரிசார்ட்டின் உரிமையாளர்கள் முரண்பட்டவர்கள் என்று அர்த்தமாகிவிடுமா? காரணம், எனக்கு ஃப்ரீ, எனக்கு அங்கே தங்குவதற்கு ஃப்ரீ என்று சொன்னவர்கள் என்னுடைய நண்பனுக்கு பத்தாயிரம் ரூபாய் கேட்கிறார்கள். ஆகவே இந்த ரிசார்ட் பொய்யானது, இந்த ரிசார்ட் போலியானது என்று சொன்னால் அது இருக்கத்தக்கமா? இல்லை. அது யாருக்கு சொல்லப்பட்டது, எந்த சூழமைவிலே சொல்லப்பட்டது என்கிறதை பார்க்க வேண்டும். எனக்கு நான் அந்த ரிசார்ட்டிலே ஃப்ரீயாக தங்குவதற்கு அதற்கு ஒரு சூழமைவு இருந்தது. காரணம், நான் என்னுடைய வங்கியிலே கஸ்டமராக இருப்பதனால் என்னுடைய வங்கி எனக்கு அதை அப்படி தந்திருக்கிறது.
அப்போ நான் அங்கே ஃப்ரீயாக தங்குவதற்கான டீலிங்கை என்னுடைய வங்கியும் அந்த ரிசார்ட்டின் ஓனர்களும் டீல் செய்து கொள்வார்கள். ஆகவே எனக்கு அது ஃப்ரீ. அப்போ இப்படி ஒரு பின்னணியும் உள்ளது. ஆனால் என்னுடைய நண்பனுக்கு அங்கே தங்க வேண்டும் என்றால் பத்தாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும். நான் தங்குவதற்கு ஃப்ரீ, அவர் தங்குவதற்கு பத்தாயிரம் ரூபாய். இது ஒரு முரண்பாடு என்று சொன்னால் அது இருக்கத்தகுமா? இல்லை அல்லவா? அதை போலத்தான் வேதாகமத்திலே பல இடங்களிலே ஒவ்வொரு குறிப்பிட்ட சூழலிலே குறிப்பிட்ட மனிதர்கள் காணப்பட்ட நிலைமைகளிலே அவர்களிடத்திலே கடவுள் பேசிய சில வார்த்தைகள் அதை இன்னொரு சாராரிடத்திலே பேசப்பட்ட வார்த்தைகளோடு ஒப்பிட்டு இதுவும் இதுவும் முரண் என்று சொல்வது அறிவற்றத்தனம். இன்னும் சொல்லப்போனால் வேதாகமத்திலே பரலோகத்துக்கு போவதற்கு எல்லா கற்பனைகளையும் ஒன்று விடாமல் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கும். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கும், கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய பிள்ளை தேவனுடைய பிள்ளைகளாக வேண்டும், அதுதான் பரலோகத்துக்கு போவதற்கான வழி என்று சொல்லி. அப்போ இது இரண்டும் பெரிய முரண்பாடு என்று சொல்லி நான் எடுத்துக்கொண்டு வர முடியுமா? காரணம் அது சொல்லப்பட்ட சூழல் வேறு. அது எதற்காக சொல்லப்பட்டது? காரணம் மனிதன் அப்பொழுதுதான் புரிந்து கொள்ள முடியும், இந்த எல்லா கட்டளைகளையும் பின்பற்றி யாரும் பரலோகத்துக்கு போக முடியாது என்று புரிந்து கொள்வதற்காக அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு சொல்லப்பட்டது. அதை உணர்ந்து யாரெல்லாம் ஆண்டவரே என்னால் முடியாது என்று சொல்லி கடவுளிடத்தில் சரணாகதியாகிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் தருகிற வாக்கு தான் கர்த்தராக இயேசு கிறிஸ்து விசுவாசி நீ ரட்சிக்கப்படுவாய் என்று. அப்போ இது இது இதை போன்ற பல காரியங்கள் வேதாகமத்தில் உள்ளது. அது சூழமைவு போன்ற காரியங்களை எல்லாம் ஒப்பிட்டு பார்த்து நாம் புரிந்து கொண்டால் அது எளிதாக விளங்கும். மாறாக அது முரண்பாடு, அங்கே ஒரு ஒரு மாதிரி சொல்லப்பட்டிருக்கு, இங்கே ஒரு மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அது பிழை, முரண்பாடு, தவறு என்று சொன்னால் அது அறிவற்றத்தனம், அது முட்டாள்தனம், லெனினின் முட்டாள்தனம், லெனின் போன்றவர்களின் முட்டாள்தனம். ஆகவே தயவுசெய்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், வேதாகமத்திலே பிழை இருக்கிறது, கடவுள் பொய்யானவர், கடவுள் முரண்பட்டவர் என்றல்ல. ஒரு விஷயம் நான் எனக்கு அப்படி தோன்றுகிறது என்றால் என்னுடைய குறை, நான் புரிந்து கொண்டதிலே தவறு, ஆண்டவரே நான் சரியானதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலைக்கு நாம் வர வேண்டும். வேதாகமத்திலே கூட இயேசு கிறிஸ்து பல்வேறு கதைகளை, உவமைகளை சொல்லியிருக்கிறார். ஏன் அந்த உவமைகளை சொன்னார்? அநேகர் என்ன நினைக்கிறார்கள், எல்லாருக்கும் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உவமையை சொன்னார் என்று சொல்லி. ஆனால் வேதம் சொல்லுகிறது, எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்லுகிற காரியம் புரியக்கூடாது என்கிறதற்காக தான் ஆண்டவர் பல காரியங்களை உவமையாக சொன்னார் என்று சொல்லி. உதாரணத்திற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிலத்திலே விதை விதைக்கிற உவமையை சொன்னார். அந்த விதையை கேட்ட அநேகர் கேட்டுவிட்டு சென்று விட்டார்கள். அவர்கள் என்ன நினைத்து விட்டார்கள்? ஆண்டவர் விவசாயம் செய்கிறதை பற்றி பேசுகிறார் என்று சொல்லி நினைத்து போய் கொண்டு போயிருப்பார்கள். அவர்களுக்கு ஆண்டவர் எதற்காக இந்த காரியத்தை சொன்னார் என்றே தெரியாது. ஆண்டவருடைய சீடர்களுக்கும் தெரியும், ஆண்டவர் எதற்காக இந்த திடீர்னு இந்த கதையை சொல்றாரு அப்படிதான் நினைத்திருப்பார்கள். அப்போ அவங்களுக்கும் தெரியல. அப்போ என்ன பண்ணார்கள் அவர்கள்? ஆண்டவரத்தில் போய் கேட்டார்கள், ஆண்டவரே நீங்க இப்படி உவமையாக சொல்றீரே, இதனுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி கேட்டார்கள். அப்படி கேட்டவங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறிகிறது உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கு அது அருளப்படலை. ஆகவே என்று சொல்லி இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு அந்த உவமையின் ரகசியத்தை சரியாக வெளிப்படுத்துகிறார். அப்போ யாரெல்லாம் நான் எனக்கு இப்படிதான் தோணுது, அப்போ இதுதான் சரின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுதான் சரி என்று நினைக்கிறார்களோ அவர்களெல்லாம் தங்களாக ஏதாவது ஒன்றிலும் பிடித்து கொண்டு அதுதான் சரி என்று சொல்லி சாதிக்கிறார்கள். அவர்களுக்கு வேத சத்தியம் தெரியாது. அப்படிப்பட்டவர்களால் தான் முரண்பாடுகள் தோன்றுகிறது. ஆனால் யாரெல்லாம் ஆண்டவரே எனக்கு உண்மையிலே தெரியலை, ஆண்டவர் நீங்கள் எனக்கு சொல்லித்தாங்க என்று சொல்லி தேவ சமூகத்தில் உட்கார்ந்து சரியாக தியானித்து ஆண்டவரிடத்தில் கேட்டால் ஆண்டவர் கண்டிப்பாக அதை சரியான வெளிப்படுத்துவார். சீடர்களுக்கு அதை சரியாக வெளிப்படுத்தினார். அப்படிப்பட்ட வெளிப்பாடிலே முரண்பாடு இருக்காது, அது சரியான சத்தியமாக இருக்கும். ஆகவே வேத சத்தியத்திலே குறைபாடு இல்லை, பிழை இல்லை, முரண்பாடு இல்லை, பொய் இல்லை. இதை சுய அறிவினால், லெனின் போன்றவர்களின் சுய அறிவினால் பார்க்கும்போது, நான் நினைத்தான் நான் நினைக்கிறது போலத்தான் இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது அது முரண்பாடாக தோன்றும். ஆகவே தயவுசெய்து இப்படிப்பட்டவர்களின் வார்த்தைகளை நம்பி விழுந்து போகாதிருங்கள். ஒரு காலத்தில் நீங்கள் அவர்களை பின்பற்றினாலும் இப்பொழுது அவர்கள் கடவுளை விட்டு தூரம் போனவர்கள் என்றால் அவர்களை விட்டு விலக வேண்டுமே தவிர அவர்கள் என்ன சொன்னாரோ அன்றைக்கு நான் அவரை பின்பற்றினேன், இன்னைக்கு நான் அவரை தான் பின்பற்றுவேன் என்று சொல்லி இருக்கக்கூடாது. ஜாக்கிரதையாக.